வணக்கம் friends, welcome back to Shining Star channel. நரம்புகள் பலம் பெற சாப்பிட வேண்டிய உணவுகள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இன்றைய தலைமுறையினர் இந்த நரம்பு பிரச்சனையால் மிகவும் அவதிப்படுகின்றனர். இதன் மூலம் எழுதும்போது நடுக்கம், சோர்வு, களைப்பு, தலைவலி, நிலை தடுமாற்றம், கால் மற்றும் கை நரம்பு இழுப்பு தன்மை போன்றவை உண்டாகிறது. பொதுவாக நரம்புகள் பலம் பெற வேண்டும் என நினைப்பவர்கள் ஊட்டச்சத்து அதிகமுள்ள உணவுகளை சாப்பிட வேண்டும். அத்திப்பழம் சாப்பிடுவது நரம்புகளுக்கு வலிமையை தருகிறது. உடல் பலத்தை அதிகரிக்கிற சக்தி அத்திப்பழத்திற்கு உண்டு. அத்திப்பழத்தை தினமும் 1 அல்லது 2 பழம் சாப்பிடுவதால் நரம்புகள் புத்துணர்ச்சி பெறுவதோடு நரம்புகளுக்கு பலத்தை கொடுக்கிறது. இது நரம்பு தளர்ச்சியை சரி செய்கிறது. உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தும் சக்தி பிரண்டைக்கு உண்டு. பிரண்டையை உணவில் சேர்த்து கொள்வதால் உடலுக்கு பலம் தருவதோடு நரம்புகளை வலுப்படுத்துகிறது. அது மட்டுமன்றி இதை வாரம் 2 முறை சாப்பிடுவதால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். நரம்பு மண்டலம் வலிமை பெற மாதுளம்பழம் சாப்பிடுவது நல்லது. மாதுளம்பழம் சாப்பிடுவதால் உடல் சூட்டை தணித்து உடலுக்கு குளிர்ச்சியை தருகிறது. இது நரம்பு பிரச்சனைகளை சரி செய்து உடலை பலப்படுத்துகிறது. இது நரம்புகளையும் வலுப்படுத்துகிறது. நெல்லிக்காயை பற்றி தெரியாதவர்கள் இருக்க மாட்டார்கள். நெல்லிக்காய் சாப்பிடுவதால் உடலுக்கு தேவையான பலத்தை அது கொடுக்கிறது. நெல்லிக்காய் சாப்பிடுவதால் நரம்பு மண்டலம் வலுப்பெறுகிறது. இதை சாப்பிடுவதால் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கிறது. மேலும் இது நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது. வெற்றிலையை மென்று சாப்பிடுவதால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படுகிறது. இதை சாப்பிடுவதால் நன்கு பசி எடுக்கும். செரிமான கோளாறுகளை இது தடுக்கிறது. உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தும் சக்தி இந்த வெற்றிலைக்கு உண்டு. பொதுவாக முருங்கைக்கீரைக்கு நரம்புகளை வலுப்படுத்தும் சக்தி அதிகமாகவே உள்ளது. பலவிதமான சக்தியை தரக்கூடிய கண்கண்ட மருந்து என்றும் இதனை கூறலாம். வாரத்திற்கு 3 முறை இதை சமைத்து சாப்பிடுவதால் நரம்புகளுக்கு பலத்தை இது கொடுத்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறது. இது கண் நரம்புகளை பாதிக்கும் செல்களை அழிக்கிறது. முருங்கைக்கீரை சாப்பிடுவதால் கண் நரம்புகள் பலம் பெற அது உதவுகிறது. பேரீச்சம்பழத்தை பாலில் சேர்த்து சாப்பிடுவதால் உடலுக்கு தேவையான பலத்தை கொடுக்கிறது. இதை சாப்பிடுவதால் நரம்புகள் மற்றும் எலும்புகள் பலம் பெறுகிறது. பேரீச்சம்பழத்தை சாப்பிடுவதால் பலகீனமான உடல் கூட பலம் பெறுகிறது. வயதானவர்கள் தினமும் ஏதாவது ஒரு பழம் சாப்பிடுவதன் மூலம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். நரம்புகள் பலம் பெற கீரைகள் நல்ல பலன் அளிக்கின்றன. பொதுவாக பொன்னாங்கண்ணி மற்றும் மணத்தக்காளி கீரை சாப்பிடுவதால் நரம்புகளை இது பலப்படுத்துகிறது. தினமும் ஏதாவது ஒரு கீரையை சாப்பிடுவதன் மூலம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.